குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் மீனராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் வந்துட்டு நிறைய தாக்கங்களை கொடுத்துருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்திருக்கும். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பங்களும் மாற்றங்களும் என்ன, இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் வாங்க நாம இப்போ பார்க்கலாம். சொல்லப்போனால் இந்த வாரம் அப்படிங்கிறது நீங்கள் நினைச்ச மாதிரி நினைச்ச காரியங்கள் நடக்குமா, உங்களுக்கு பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும், இது குறித்த முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி அன்பர்கள் குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. நவ கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். அதுவும் உங்களோட வீட்டு பூஜை அறையில குரு பகவான் புகைப்படம் வச்சு தினம்தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அன்றைய தினத்தை தொடங்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள், தொல்லை, கடன் பிரச்சனை இது எல்லாமே தீரக்கூடிய அமைப்பை நீங்க பெற முடியும். குரு பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்குமே பயன்பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்துருக்கோம். ஜோதிட நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாம தொடர்ந்து இந்த வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட வாரமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளால் வரக்கூடிய தாக்கங்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தா மிகவும் சிறப்பான பலன்களை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வகையில கிரக நிலைகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலை கொஞ்சம் சவாலாக கூட இருக்கலாம். சில இடத்துல நீங்க நினைச்சதை விடவே போராட்டம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதை நீங்க எவ்வளவு சிறப்பாக செய்றீங்க, கவனமாக செய்றீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட வளர்ச்சியே இருக்கு. வரக்கூடிய சவால்களை கண்டு பயங்காம துணிவாக செயலாற்றக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம், ஆற்றல் இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளவு கஷ்டமான வேலைகளையுமே ரொம்பவுமே ஈஸியாக சுலபமாக செஞ்சிருவீங்க. உத்தியோக ரீதியாக உங்களோட சிறப்பான செயல்களால் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் ரொம்பவுமே சீக்கிரமே உடனே நடக்கும். அது உங்களோட மனதிற்கு ரொம்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு யுக்தியுமே முன்னேற்றத்தை அதிகரித்து கொடுக்கும். தொழில் ரீதியாக பார்த்தா புதிய முதலீடுகளை போட்டு நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக புதிய முதலீடை செய்யலாம். குடும்பத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுத்து வந்திருந்த மன கஷ்டம் விலகும், குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலுமே நிம்மதி பிறக்கும்.
அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சமூகம் உங்களுக்கு அந்தஸ்து அதிகாரத்தை கொடுக்கும். சமூகம் வந்துட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்குமே பாராட்ட கொடுக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கொஞ்சம் தள்ளி போனாலுமே இறுதியில் அதனால் வரக்கூடிய பலன்கள் உங்களை வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு சீரும் சிறப்பும் அமையும். பங்கு பரிவர்த்தனையில இறங்குவதற்கான ஒரு ஏற்றமான நேரம் தான் இந்த நேரம். இந்த வாரம் நீங்க தொழில் வளர்ச்சியில நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கு. குடும்பத்துல இதுவரைக்கும் நிறைய சண்டை சச்சரவு பிரச்சனை அப்படின்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்திருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்க கொஞ்சம் கோபப்படாம அனுசரணையா நடந்துக்கிட்டா நல்லது. பிள்ளைகளால் ஒரு சில சின்ன சின்ன செலவுகள் வரும். பெரியவங்களோட ஆசி உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களோட மூத்தவங்களோட பேச்சை தட்டி கழிக்காதீங்க. அவங்களோட உடல் நலத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை கூட்டு போய் காட்டுங்க. அவங்களோட அன்பு ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்த பலனை கொடுக்கும். சனி பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால கோயில் திருப்பணி செய்யும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. அதனால சில புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னு பார்த்தா பண விஷயத்துல மீனராசி அன்பர்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா புதிய முதலீடு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோம். அதனால நீங்க கண்மூடித்தனமா எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது. புதிய முதலீடு செய்றீங்க அப்படின்னா நிதானமா யோசிச்சு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை சரி பார்த்துட்டு செயல்படுத்துறது நல்லது. புதிய முதலீடு செய்யலான்னு சொன்னீங்க அதனால தான் செஞ்சோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாம் சரியா இருக்கா அப்படின்றத ஒரு முறைக்கு பல முறை பார்த்துட்டு செஞ்சா வரக்கூடிய லாபம் அபரிவிதமாக இருக்கும். அதனால தான் இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதன் மூலம் இது எல்லாத்திற்கான நன்மைக்காக அயராது பாடுபட போறீங்க. பண விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமாக தாங்க நடந்துக்கணும். மேலும் பெரியவங்களோட ஆதரவு உங்களோட வாழ்க்கையில பக்கபலமா பல விஷயத்துல இருக்கும். நீங்க தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில மறக்காம குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. நன்மை நடக்கும், நல்லது உடனே கிடைக்கும். நீங்க நினைச்ச நல்ல விஷயம் ஒவ்வொன்றா கிடைக்க குரு பகவான் உங்களுக்கு பரிபூர்ணமா பக்கபலமா இருப்பாரு. இந்த வாரம் கிரக நிலைகள் இன்னும் என்ன தாக்கத்தை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுப விசேஷங்கள் உங்களோட இல்லத்துல கூடி வரும். அதுவும் உங்களோட தலைமையில நீங்க வந்து அந்த விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும். ராசி அதிபதி குரு பகவான் அஷ்டமாதிபதி சுக்கிரனோட சேர்க்கை இப்போ அமைஞ்சிருக்கு. இது வந்துட்டு விபரீத ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு கூட சொல்லலாம். சிலருக்கு மனைவி மூலம் அதிர்ஷ்ட பணம், சொத்து கிடைக்கும், அல்லது வட்டி வருமானம், இந்த மாதிரி ஏதாவது வருமானம் இப்போ அதிகரிக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு யோகம் உண்டாகும்.
வாடகை வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கட்டி குடியேறும் வாய்ப்பு கிடைக்கும். சிலர் வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் இடையில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளிடம் பழைய கதை பேசி வம்பு வழக்கு அதிகரிக்காமல் இருந்தீங்களா மன நிம்மதி உண்டாகும். திருமண தடை அகலும். குழந்தை பேறு உண்டாகும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் நிலவி வந்த ஏற்ற இறக்கங்கள் இதெல்லாமே சமன்படும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வர்த்தகம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையே வாழ்வாதாரத்தை உயர செய்யும். சுய ஜாதக பரிசீலனை செஞ்ச பிறகு புதிய தொழில் சார்ந்த முடிவுகளை எடுங்க, நல்லதாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இரவும் பகலும் படித்த படிப்பு கை கொடுக்கும். உடல் அசதி, சளி, இருமல் போன்ற சின்ன சின்ன அசௌகரியம் அவ்வப்போது உங்களோட உடல்நிலையை பாதிக்கும். தேவையற்ற அலைச்சல், டென்ஷனும் வரும். வரலட்சுமி விரத நாளில் கலச பூஜை செய்து மகாலட்சுமி தாயாரை மனமாற வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சுப காரிய தடை நீங்கும். இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு உங்களுக்கு ராசிநாதன் குருவின் பார்வை 8, 10, 12ஆம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த வாரம் உங்களோட நிலை உயர்ந்து காணப்படும். தொழிலிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். வேலை தேடியவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கூடிய விரைவில் வந்து சேரும். செலவுகள் கட்டுப்படும். அதன் பிறகு உத்திராட்டத்தின் நட்சத்திரக்காரங்களுக்கு கேது பகவானோட சஞ்சாரத்தால உடல்நிலையில நல்ல ஒரு சீரான அமைப்பு பெறுவீங்க. இதுவரை இருந்த எதிர்ப்புகள் காணாமல் போகும். குரு பகவானின் பார்வை நல்ல ஒரு நிலையையும் நல்ல ஒரு உயர்வையும் கொடுக்கும். வியாபார ரீதியா உங்களுக்கு பார்த்தா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு உயரும். வெள்ளி அன்று விழிப்புணர்வோடு நீங்க செயல்படணும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான நிலையில இந்த வாரம் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால நினைச்ச விஷயத்தை நீங்க ரொம்பவுமே சிறப்பாக சாதனை புரிய போறீங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். குரு பகவானின் பார்வை வியாபாரத்தை இப்பொழுது விருத்தியாக்கும். செல்வாக்கு உயரும். சனிக்கிழமையில நீங்க ரொம்பவுமே கவனமா செயல்படணும். மீனராசி அப்படின்னு சொன்னாலே இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைஞ்சதா இருக்கு. ஆனா நீங்க சிறப்பாக செய்யற ஒவ்வொரு செயலாலுமே நன்மைகளை எளிதில் நீங்க பெற முடியும். இந்த வாரம் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் இருந்தால் கொஞ்சம் தள்ளி போட்டால் நல்லது. அதுபோல உங்களோட எதிரிகளிடமிருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருங்க. தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகள், இந்த சண்டை சச்சரவுகளை ஈடுபடாமல் இருங்க. உங்களோட நல்ல குணம் எல்லாராலையும் பாராட்டு பெறும் வகையில் அமையும். விவசாயிகள் அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதி பெருகும். பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உங்களோட உயர் அதிகாரிகள் ஆதரவால் முன்னேற்றம் உண்டாகும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபட போறீங்க. சீரான முன்னேற்றம், சீரான பொருளாதார உயர்வு உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் மனதில் ஒரு கலக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனைவரின் ஆசைகளையும் விருப்பங்களையும் நீங்க நிறைவேற்ற போறீங்க. இதனால குதூகலமா இருப்பீங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் சிலருக்கு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சிலருக்கு வீண் விரயங்களும் அவ்வப்போது வரலாம். செலவு செய்யும் பொழுது எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து செலவு பண்ணால் நல்லது. இந்த வாரம் ஓரளவுக்கு தனவரவு இருக்கும். உங்களோட தாயின் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். சிலருக்கு வீண் விரயம் வரலாம். சோம்பேறித்தனத்தை மட்டும் கைவிட்டா ரொம்பவுமே நல்லது. பெண்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு, அதன் காரணமா குடும்பத்துல முன்னேற்றம் வரும்.
கடன் கொடுத்தவங்க கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துப்பாங்க. நல்ல ஒரு வருமானம் வரும் பொழுது கடன் அடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். அப்படி வாய்ப்பு வந்தால் அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆழ்ந்த மனக்கவலை அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வைக்காம அதை கரெக்டாக உங்களோட வியாபாரத்தை முறையான முறையில் சீராக கொண்டு போங்க, நல்லது நடக்கும். சின்ன சின்ன நோய்வாய் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது சுய வைத்தியம் செய்யாமல் உரிய மருத்துவரிடம் காட்டி அதுக்கு மருத்துவத்தை பெற்றுக்கொண்டால் நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் இந்த வாரம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்களும் இருக்குது. வரக்கூடிய சரியான வாய்ப்புகளை முறையான முறையில் பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.